இந்த டிசைனை பாருங்களேன், புத்திஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க, செம்மையாக. இதெல்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறையா மிஸ் பண்ணிடுவீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். யானையோட சிலை பெருசாக வச்சுருக்காங்க, வேறு லெவலில். ஆட்டோவில் கிளம்பியாச்சுங்க, எலக்ட்ரிக் ஆட்டோவில். நாங்கள் தங்கியிருந்த பில்டிங்கில் இருந்து பைக்கெல்லாம் இங்கே நிற்கிது பாருங்கள். இந்த ஆட்டோவில் தான் போகிறோம், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம டிரைவர் கூட உட்காந்துக்க போகிறோம்.
हामी यहाँदेखि 8 नम्बर ल जहाँ जहाँबाट अनुकूल मिल्छ। ल ल हुन्छ हुन्छ,
राम्रोसँग मजाले।
ल ल ल ल।
கிளம்பியாச்சுங்க. சீட் பெல்ட் எல்லாம் காணோம், சீட் பெல்ட் எல்லாம். ஆட்டோ சவாரி.
जल्दी बात हो। 25।
புத்தர் பிறந்த இடம் லும்பினி. இது நேபாளில் இருக்குங்க. இந்தியாவிலேருந்து வரீங்க அப்படின்னா ஃபஸ்ட்லேயே இருக்குது இந்த இடம். உள்ளே போகலாம், எப்படி இருக்குது என்னன்றதை இன்ச்சு இன்ச்சாக பார்க்கலாமா? வாங்க.
எந்த கோயிலாக இருந்தாலும் 5 மணிக்கு மூடுவாங்களாம். நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குல்ல, அது வந்து தான் 7 மணிக்கு மூடுவாங்களாம். எங்கே போனீங்க? சீக்கிரமாக
இதோட வரலாறுலாம் எனக்கு பெருசாக தெரியாதுங்க, நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சிலை பார்த்திங்கன்னா ஒரு 15 அடி உயரத்தில் இருக்கும் போல், பிரம்மாண்டமாக இருக்குது. பென்குவான், China, Senguri transmission co limited.
பிரம்மாண்டமாக இருக்குங்க யானை சிலை. ஒரே கல்லில் செஞ்சுருப்பாங்க போல, அது வேறு லெவலில். அப்படியே அந்த பக்கம் ஒரு சிலை இருக்குது. அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு சிலை இருக்குது, அதையும் பார்த்துடலாம். ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த பில்டிங்கை பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கவே, கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக. செப்பலை கழட்டி வச்சிடலாம். கோயிலுக்கு போகிறதுக்காகவே ஸ்லிப்பர் போட்டு வந்தோம். நாங்கள் தங்கியிருக்கிறது இங்கேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளோதான். புத்திஸ்ட். முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ கவர் பண்ணுறேன், சரிங்களா? எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்காக எல்லாத்தையும் பார்க்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்குது எல்லாமே, சூப்பர். லும்பினி இது புத்தர் பிறந்த இடம். சிலையோட டிசைனை பாருங்கள். இப்படியெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில எல்லாம் இல்லைங்க. பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது. வேலை ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு.
அதே போல் இந்த வீடியோ எவ்வளோ நேரம் இருக்க போகுதுன்னெலாம் தெரியலைங்க. 15 நிமிஷமா, 20 நிமிஷமா, 25 நிமிஷமா எதுவும் தெரில. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அங்கே பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக செம்மையாக இருக்குது. அந்த பக்கமெல்லாம் போகலாம். ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
2023 தான் கட்டிருக்கேன்.
இல்லையா?
ம். மே 5.
சைனீஸ்காரங்க அவங்க தானே கட்டுறாங்க எல்லாமே.
ம்.
வரலாறு என்ன நடந்துச்சு எதுன்றதெல்லாம் அப்படியே போட்டிருக்காங்க. புத்திசம் அகாடமி. அந்த பில்டிங்லாம் பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குங்க பார்க்கவே. அமேசிங்காக இருக்குது. கை கழுவுறதுக்கு ரெஸ்ட் ரூமெல்லாம் இருக்குது. சூப்பராக இருக்குங்க பார்க்கவே. அப்பா, இதுக்காகவே நேபாளம் வரலாம் போல். அதே போல் நான் வீடியோ எடுக்கிற விதம் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் சொல்லிவிடுங்க. இது எழுத்துக்கள் தானேங்க, அது அப்படியே செதுக்கியிருக்காங்க, அப்படியே சூப்பராக இருக்குது. ஒர்க் நடக்குது. இதெல்லாம் நேபாள் பைக்ஸ் நம்பர்லாம் பாருங்கள், ரெட் கலரில் இருக்கும் நம்பர் பிளேட் நேபாள் பைக்குக்கு. நேபாள் பைக்னால் இப்படி தான் இருக்கும். ஒயிட் கலரில் இந்தியா பைக்ஸ் மட்டும்தான் இருக்கும் நம்பர் பிளேட்டு. மெயின் கோயிலுக்கு வந்துட்டோம். வாவ், அந்த பக்கம் ஒன்று இருக்குங்க. பாடா, ஆனால் வேறு லெவலில் இருக்குது. இதை தாங்க நான் எதிர்பார்த்தே வந்தேன், பிரம்மாண்டமாக இருக்கும்னு. அடா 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 அடா, ச்சே, என்ன ஒரு லுக்கு, என்ன ஒரு பியூட்டி. வாவ், செம்ம.
இருங்க இருங்க, மெயின் சிலையை நான் அடுத்தது காட்டுறேன். Please don't touch the bell. எவ்வளோ பெரிய பெல்லு, 10,000 ரூபா ஃபைன் நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய பெல்லு, அப்பா 500 கிலோ இருக்கும் போல். வேலை நடந்துகிட்ருக்கு பாருங்க. ஒன்று ஒன்றும் அப்படியே செதுக்கியிருக்காங்கங்க. ஃபோனை கீழே போட்டேன். என்ன ஒரு டிசைன், வேறு லெவலு. இந்த சீட்டெல்லாம் எதுக்குங்க போட்டிருக்காங்க உட்கார்ற மாதிரி? உக்காந்து எதுவும் ப்ரேயர் பண்ணுவாங்க போல். சின்னதாக இங்கே ஒரு சிலை இருக்குது. கலர் எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குது தெரியுமா? அதெல்லாம் வேலை பார்த்துட்டே இருக்காங்க. அடா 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 அடா, இங்கே பாருங்கங்க டிசைனை. ஸோ என்னால் சொல்லவே முடியலங்க, வேறு லெவலில் இருக்குது கலர்ஸு. ப்ரோ அங்கே பாருங்க,
ம்.
என்ன ஒரு டிசைனு, ஆ
சைனா கட்டுமானங்க அதெல்லாம்.
வேறு லெவலில் இருக்குது.
சைனாவோட கட்டுமானமே வித்தியாசமாக இருக்கும்.
எவ்வளோ பெருசாக, எவ்வளோ பிரம்மாண்டமாக, அரண்மனை கப்பல் மாதிரி. இந்த ஓவியம்லாம் பென்சில் வச்சு வரைஞ்சது மாதிரி இருக்குது. அவ்வளோ ஃபினிஷிங்காக நகத்துலேருந்து
ம். பெயிண்டிங்
பென்சில் வச்சு வரைஞ்சிருக்காங்க ஒன்று ஒன்றையும்.
பெயிண்டிங்கு அவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. அது அந்த பொம்மையை பார்த்தீங்களா, தத்ரூபமாக இருக்கு பாருங்க.
அதான்
கண்ணு கண்ணு மூக்கெல்லாம் அப்படியே தத்ரூபமாக நேச்சராக இருக்கு பாருங்க.
இங்கே உள்ள எழுத்து போலங்க. இதெல்லாம் தொடலாமா என்னன்னே தெரில.
இந்த அடிங்க, வீடியோ எடுங்க, அடிக்கிறது.
அது சின்னதில் தட்டுங்க சொல்கிறேன்.
தோலை கிழிச்சு கிழிச்சு போடாதீங்க, இங்கேயே உட்கார வச்சிருவான். இது வந்து புத்தருடைய பாடசாலை போல இருக்கு இல்லை?
ம்.